ஹலோ ஆல், இப்போ சாந்திரா பிரஜின் கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி மணி பாக்ஸ் நான் ஏன் எடுக்கலன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அந்த கடைசியில் ஒரு டாஸ்க் இருந்தது இல்லையா, புலம்புனா பணம்னு சொல்லிட்டு. இந்த டாஸ்கில் வந்து திவ்யா உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது பாருங்கள் நான் ஒன்று சொல்லுவேன், உள்ளே போயிட்டு வரும்போது நான் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு தான் வந்து போனாங்களா. அவங்க வெளியே வந்த உடனே அந்த காசு பணம் அந்த ஒரு பாட்டு பாடினாங்க இல்லையா, ஸோ அதில் வந்து நல்ல வாயை சம்பாதிச்சு நார வாயை எடுக்கிறான்னு சொல்லிட்டு அந்த வேர்டை வந்து திருப்பி திருப்பி சொல்லினே இருந்தாங்க. அது வந்து எனக்கு தான் சொன்னாங்க, எனக்கு நல்லா தெரியும். அதாவது இவங்கெல்லாம் வந்து நல்ல வாயா, எஸ்பெஷலி திவ்யாவை சொல்கிறாங்க. திவ்யாலாம் வந்து நல்ல வாயி, அவள் வந்து பேசி சம்பாதிச்ச பணத்தை வந்து நான் எடுத்துன்னு போயிடுவேன்னு சொல்லிட்டு என்னை கலாய்க்கிறா. எல்லாரும் வந்து எப்படி கலாய்ச்சி சிரிச்சாங்க என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு பிரஜின் கிட்ட சொல்கிறாங்க. இதனால தான் நான் மணி பாக்ஸ் எடுக்கலைன்னு சொல்லிட்டு பிரஜின் கிட்ட ஒரு ஷாக்கிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ பிரஜின் வந்து அப்படியா, எனக்கு நான் வந்து அது கவனிக்கலையேன்னு. ஆமாம் எனக்கு தெரிஞ்சுது, அந்த டாஸ்க்கு நடக்கும்போது ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தான் வந்து யோசிச்சுன்னு இருந்தாங்க. நான் ஏதோ பணப்பட்டி எடுக்கிறதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் வந்து இவங்க போர்ட்ரேட் பண்ணாங்க. அதனால தான் எனக்கு எடுக்கவே பிடிக்கல, என்ன ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ணாங்க இந்த இடத்துல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திவ்யாலாம் நான் இப்படி நினச்சே பார்க்கல, அவெல்லாம் வந்து நான் பொசசிவ் ஆன திவ்யா மேலன்னு சொன்னாங்க. நான் என்ன பொசசிவ் ஆனேன், எல்லாமே வியன்னா தான் காரணம். வியன்னா கிட்ட நான் வந்து என்ன பேசினேன், அவகிட்ட வந்து நார்மலாக தானே பேசினேன். நான் வந்து என்னோட இதை கஷ்டத்தை வந்து நான் சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தேன். ஐபாக்கு ஐஸ்கிரீம் டாஸ்கில் கூட நான் சொல்லி தான் வந்து நீ திவ்யாவுக்கு வந்து ஐஸ்கிரீம் கொடுத்த, அது எனக்கு தெரியாதா என்ன? நான் எப்போவுமே ஒரே டம்ளரில் தானே ரெண்டு பேருக்கும் வந்து காஃபி போட்டு கொடுப்பேன். அதாவது திவ்யாவுக்கும் பிரஜினுக்கும் ஒரே டம்ளரில் கொடுப்பாங்களா, ஏன்னா அந்தளவுக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் தங்கச்சியை தான் பார்க்குறீங்க எனக்கு தெரியும். ஆனால் இந்த வியனால தான் வந்து இப்போ எல்லாமே வந்து மாறிடுச்சு. அவள் தான் வந்து அப்படியே வந்து எல்லாம் வளைச்சி ஒடிச்சு சாந்திரா வந்து திவ்யாவை சந்தேகப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு இழுத்துன்னு போயிட்டா. எல்லாத்துக்குமே காரணம் வியானா தான். அவகிட்ட ஏதோ சொன்ன விஷயத்த வந்து அவள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டா. அது மட்டும் இல்லை, எனக்கு திவ்யா மேலே இருக்கிற கோவத்துக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, அவள் வந்து என்னை ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டா. அவள் கண்ணுக்கு நான் மட்டும்தான் தெரிஞ்சுனா, அதனால தான் நானும் அவளுக்கு ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தேன். விஜய் சேதுபதி முன்னாடி கூட சாந்திரா வேண்டாம் அப்படி தான் வந்து சொன்னாங்க. சாந்திரா வேண்டாம் கனி வேணும்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும். இப்படிலாம் வந்து அவள் சொல்லிட்டு அவகிட்ட போயிட்டு நான் எப்படி நார்மலாக பேசுறது? இன்னொன்று, நீ போன டைமில் நைட்டே அவளை வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து கொடு, ட்ரெஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணு அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தா. நானே வந்து நீ போன ஒரு சங்கடத்தில் வந்து உக்காந்துருக்கேன். அந்த டைமில் இவ வந்து இப்படி பண்ணால் அப்புறம் எனக்கு கோவம் வராமல் அதனால தான் பிடிச்சி கத்தி விட்டேன். அதாவது இப்போ சாந்திரா என்ன சொல்ல வராங்கன்னா, திவ்யா மேலே எனக்கு சந்தேகம் கிடையாது, எனக்கு என் புருஷன் மேலே நம்பிக்கை இருக்குது, அவள் வந்து வியானா கிட்ட சொன்னது வந்து அப்படியே தப்பாக சொல்லி கொடுத்துட்டா, இதெல்லாம் வந்து சொல்லி பிரஜனை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா வெளியே போனால் இப்போது பெரிய ஒரு சண்டை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஷோன்றதுனால வந்து பிரஜின் அப்படியே சும்மா இருக்காங்க. அது எப்படி இருபது வருஷம் கூட இருந்துட்டு நீ வந்து எப்படி சந்தேகப்படலான்னு சொல்லிட்டு அவன் ஒரு வார்த்தை கேட்டால் சாந்திராவோட லைஃப் காலி. இதுக்கு தான் வந்து சாந்திரா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பேஸ்மெண்ட் வந்து போட்டு விடுறாங்க. என் மேலே எந்த தப்பும் கிடையாது, நான் வந்து உங்களெல்லாம் தப்பாகவே நினைக்கல, திவ்யாவை எதுவுமே நினைக்கல, என்னோட கோவம் வந்து கேம் ரிலேட்டடாக தான். இன்னொன்று பணப்பெட்டியிலையும் வந்து திவ்யா வந்து ஓவராக பேசிட்டான், அதனால நான் பணப்பெட்டி எடுக்கலன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இப்போது பிரஜின் கிட்ட வந்து அப்படியே ஒப்பிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சாந்திரா ஒன்று மறந்துட்டாங்க, அவங்க பேசுனதெல்லாம் நாங்கள் பார்த்தோம், ஆடியன்ஸ் பார்த்தோம், அது மறந்துட்டாங்க போல்.